வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்காக இன்று முதல் புதிய சேவை. முன்னாள் ஜனாதிபதி ரணிலை கைது செய்ய அழுத்தம். அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முச்சக்கர வண்டியில் சென்ற சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு, அதிகாலையில் துயரம். யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர. எரிபொருள் மின் உற்பத்தி நிலைய மாஃபியாவில் சிக்கியுள்ள அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. மாடியில் இருந்து குதித்த சிறுவன் விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். பயணிகளின் தேவைக்கு ஏற்ப இன்று முதல் பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழக்கமான கால அட்டவணையின் கீழ் இன்றும் நாளையும் பேருந்துகள் இயக்கப்பட திட்டமிட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயற்பாடு மற்றும் சேவை மேற்பார்வை பணிப்பாளர் ஷெரின் அத்துகோரல தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் முதல் சொந்த ஊர்களுக்கு சென்ற பயணிகளின் வசதிக்காக விசேட பேருந்து சேவையொன்று செயற்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று வழக்கமான அலுவலக நாளாக இருப்பதனால் அலுவலக ரயில்கள் வழமை போல் இயக்கப்பட உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் தேவைகளுக்கு ஏற்ப குறித்த ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஏன் கைது செய்யவில்லை என முன்னிலை சோசலிச கட்சி அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளது. வட்டலந்த சித்திரவதை கூடத்தில் சித்திரவதைகளுக்கு ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்டிருப்பதை தன் கண்ணால் கண்டதாக அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் புகார் அளித்துள்ளதாக அக்கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுவதற்காக இரு இளைஞர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் தற்போது புகார் வந்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையில் உள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் கீழ்வருமாறு திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்கான நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு இவ்வாறு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி திட்டத்தின் நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான உதவித்தொகை கிடைக்கின்ற காலப்பகுதியை இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டத்தின் முதலாவது அட்டவணையில் உள்ளடங்கப்பட்டுள்ள நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான உதவித்தொகை கிடைக்கின்ற காலப்பகுதியை இம்மாதம் 30 வரை நீடித்தல் என்றும், குறித்த உதவி வழங்கும் திட்டத்தின் இரண்டாவது அட்டவணையில் உள்ளடங்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை மற்றும் சிறுநீரக நோய்க்கான உதவி பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகையை 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாய் வரை அதிகரித்தல் மற்றும் முதியோருக்காக வழங்கப்படும் உதவித்தொகையை 3,000 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாய் வரை அதிகரித்தல் மற்றும் குறித்த தீர்மானங்களை 2025 ஏப்ரல் மாதம் தொடக்கம் நடைமுறைப்படுத்தல். இரண்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள உதவித்தொகையை பெறுகின்ற இயலாமைக்குட்பட்ட நபர்களுக்கான கொடுப்பனவு, சிறுநீரக கொடுப்பனவு மற்றும் முதியோருக்கான கொடுப்பனவு நோயாளர்களுக்கான மேற்குறிப்பிடப்பட்டுள்ள முன்மொழிவுகளுக்கு அமைய கொடுப்பனவு காலத்தை 2025 12/31 வரை நீடித்தல். 2025 ஏப்ரல் மாதத்தின் பின் நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுக்கான காலப்பகுதி 2025 12/31 வரை நீடித்தல் எனவும், புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளிகளின் விண்ணப்பங்கள் உயர்ந்தபட்ச வரையறையின் கீழ் உள்வாங்கி தகுதி பெறுபவர்களுக்கு குறித்த கொடுப்பனவு 2025 12/31 வரை வழங்குதல் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்பிட்டிய அம்பலாங்கொட வீதியில் வாகன விபத்தில் சிக்கி 6 வயது சிறுமியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், எல்பிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட எல்பிட்டிய அம்பலாங்கொட வீதியில் அம்பலாங்கொடையிலிருந்து எல்பிட்டிய நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையிலிருந்து வந்த வேன் ஒன்றின் மீது மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர், பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த ஆண் பயணி, 2 பெண்கள் மற்றும் 3 சிறுமிகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 6 வயது சிறுமியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மீதமுள்ளவர்கள் எல்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த சிறுமி குருத்துவத்த வெடிகள பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் எல்பிட்டிய மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த விபத்துடன் தொடர்புடைய வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்க உள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதி வருகை தரவுள்ளார். அத்துடன் இனிவரும் நாட்களில் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த செலவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உற்பத்தி செய்யும் திறன் இருந்த போதிலும் அரசாங்கம் அனல், நிலக்கரி மற்றும் எரிபொருள் மின் உற்பத்தி நிலைய மாஃபியாவின் வலையில் விழுந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு எரிசக்தியை வழங்குவது, குறைந்த செலவில் ஒரு யூனிட்டுக்கு குறைந்த கட்டணம் வசூலிப்பது ஒவ்வொரு அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும், குறைந்த செலவில் மின்சார உற்பத்தி செய்வதற்கான சிறந்த முறை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி என்றும் தெரிவித்துள்ளார். நீர் மின்சாரம், காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் குறைந்த விலையில் இருப்பதால் இந்த குறைந்த விலை மின்சாரத்தை மின்சார நுகர்வோருக்கு குறைந்த விலையில் வழங்க முடியும். நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம் மற்றும் அனல் மின் நிலையங்கள் ஆகிய அதிக செலவில் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் மூலங்களாக கருதப்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு வாழைத்தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் இரண்டாம் மாடியில் இருந்து குதித்த 12 வயதான சிறுவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சிறுவனை வீட்டில் சிறைப்படுத்தியதாக சந்தேகப்படும் நபர் தலைமறைவாகி இருப்பதாகவும் அவரை தேடி வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த தினமொன்று குறித்த சிறுவன் ஏனைய சிறார்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்து வீடொன்றின் வாயிற்கதவை பலமாக தட்டியதை அடுத்து அந்த வீட்டின் உரிமையாளர் சிறுவனை பலவந்தமாக தூக்கிச் சென்று வீட்டின் மாடியில் உள்ள அறையொன்றில் அடைத்து கதவினை பூட்டியுள்ளார். இதனால் அச்சமடைந்த சிறுவன் குறித்த அறையின் ஜன்னல் வழியாக குதித்ததை அடுத்து கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ள காவல்துறையினர் குறித்த சிறுவனை சிறைப்படுத்த உதவிய குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்துள்ளனர். வீட்டின் உரிமையாளர் தொடர்ந்தும் தலைமறைவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.